ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துலுக்கரணை அதிரை நிழலுக்காக.
நான் இருக்கிற வெட்டுற மாதிரி யாரும் பாதி கேட்டால்
நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் அதிராம்பட்டினம் நகராட்சி தக்வா பள்ளி மீன் மார்க்கெட் அதாங்க.
வஞ்சிரம் வெட்டுற மாதிரி இருந்தா யாரும் பாதி கேட்டால் கொடுக்க மாட்டீங்க.
நாள் இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஒம்பது முப்பது மணி அளவில் இன்றைய விலை நிலவரம். தம்பி நிஜாம, இந்த மீன் எவ்வளோது? வஞ்சிரம் ஒரு கிலோ.
வஞ்சிரம் ஒரு பீஸு வந்து அரை கிலோ நானூற்றம்பது ரூபா இருக்கு.
ஆ,
இந்த வஞ்சிரம் வந்து கிலோ இன்னைக்கு நானூறுரூவான்னு கொடுக்குறோம்.
நானூறுரூவா.
ஒரு கிலோ நானூறுரூவான்னு கொடுக்குறோம் அந்த வஞ்சிரம்.
சரி, இந்த வாவல்?
இந்த இந்த வாவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிலோக்கு வந்து ஒரு ஏழு வாவல் எட்டு வாவல் தான் நிற்கும்.
சரி,
கிலோ அறநூறுவான்னு இந்த வாவல் கொடுத்துருக்கோம்.
அறநூறுரூவா.
அறநூறுவா.
ஓகே. இது என்ன மீன் இது?
இது ரோமியோ. இது அப்படியே கோல்டு கலரை மின்னு அப்படியே இந்த மீனை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும்.
ரோமியோ. ஆ, எவ்வளோ இது?
இந்த மீன் இன்னைய விலை வந்து முந்நூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
முந்நூறுரூவா.
ஆமாம்,
ஓகே. பண்ணா மீன்?
பண்ணா இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம்.
இரநூத்தம்பது.
ஆமாம், இந்த நண்டு வந்து ஆழ்கடல் நண்டு.
நண்டு?
இது இந்த நண்டு ஆழ்கடல் நண்டு எப்படின்னா கிலோக்கு நாலு நண்டு தான் நிற்கும்.
ஆ, ஓ, அறநூறுரூவா.
அறநூறுவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் அந்த நண்டு அறநூறுவா.
வாழை மீன்?
வாழை மீன் முந்நூற்றம்பது ரூபான்னு கொடுக்குறோம் கிலோ முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா.
இந்த கிழக்கனை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோக்கு வந்து பதினஞ்சு கிழக்கம் தான் நிற்கும். என்ன கத்துறா?
ஆ,
இந்த கிழக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோக்கு பதினஞ்சு கிழக்கம் தான் நிற்கும். பதினஞ்சு கிழக்கு கிலோ ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
கிலோ ஐநூறுரூவா.
இதே வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இருபத்தி ரெண்டு கிழக்கம் இருபத்தி நாலு கிழக்கம் வந்துச்சு கிலோக்கு. அந்த மீன் ஐநூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறோம். இது கிழக்கம் வர வர பெருசாகிக்கிட்டே வரும். இந்த ஒரு மாதத்துக்கு இதே மாதிரி இதே சைஸில் தான் கிழக்கம் வரும்.
ஓ, சரி.
அதனால ஐநூறுரூவாய்க்கு கிழக்கம் கொடுத்துட்ருக்குறோம்.
தாளஞ்சிரா? தாளஞ்சிரா எவ்வளோது?
இது ஒரு தாளஞ்சிரா இரநூறுவாய்க்கு கொடுக்குறோம். தாளஞ்சிரா கனவா இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
இரநூறு. கனவா? இரநூத்தம்பது. காளை?
காலை வந்து இன்னைக்கு வந்து அறநூறுவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் காலை.
அறநூறுரூவா ஒரு கிலோ.
ஆமாம், நம்ம போர்டில் போட்டது அறநூற்றம்பது ரூபான்னு போட்டுட்டு போட்டிருக்கோம்.
ஓ,
காலை வந்து எழுநூற்றம்பது ரூபா எட்டுநூறுரூவா வித்த இதில் வந்து காலை வந்து இன்னைக்கு விலை இறங்கிடுச்சு.
ஆ,
எப்படின்னா அரை கிலோக்கு மேலே உள்ள காலை வந்து அறநூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
சரி தான்.
அரை கிலோக்கு கீழே உள்ள காலை நானூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா விலை போயிட்டு இருக்கு.
ஓ,
காலை விலை வந்து நூறுரூவா குறைஞ்சிருக்கு கிலோக்கு. இந்த புரட்டாசி மாதங்கிறதுனால கிலோக்கு நூறுரூவா குறைஞ்சிருக்கு.
ஆ, இதாங்க இதாங்க அதெல்லாம் பண்ணால் தக்குவாப்பள்ளி மீன் மார்க்கெட் நிலவரம். மீன் தொலைபேசி அவரை தொடர்பு கொள்ளண்டா சொல்லுங்கள்.
மேலே
உங்கள் தொலைபேசி என்ன?
ஆமாம், தொண்ணூற்றி ஏழு ஐம்பது தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஏழு எண்பத்தொன்று.
தொண்ணூற்றி ஏழு ஐம்பது தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஏழு எண்பத்தொன்று.
ஆமாம், ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே நம்ம ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறிய?
ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோம்.
ஓகே ஓகே ஓகே.
நீங்கள் வேணால் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். இதுதான் நம்ம கான்டாக்ட் நம்பரு.
ஒரு கிலோ கொடுவா ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது. பாறை மீன் தாஜி எவ்வளோ? பாறை மீன் ஆ பா பாறை மீன் எவ்வளவு?
உட்காந்து அதிரை
ஆ
நல்ல மீனாக கொடுக்குறோம். இங்கே வாங்க, ஐநூறுரூவா ஐநூற்றம்பது ரூபா விற்ற பாறை வெறும் நானூறுரூவா.
நானூறுரூவா.
வாவலி ஏழ்நூறுரூவா விற்றது வெறும் நானூற்றம்பது ரூபா.
ஆ
வண்ணா முந்நூறுரூவா விற்றது வெறும் இரநூறுவா.
ஆ
அஞ்சரை அறநூறுவா விற்றது வெறும் நானூறுரூவா கிலோ.
ஆ ஆ
பெருசு அறநூறுவா. வாவல் வெள்ளை வாவல் நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். கிழக்க நம்ம ஊரில் எப்போதும் விலை கிடையாது. அந்த நாக்கை இழுத்து வச்சு அறுக்கணும். அதனால ஐநூறுக்கு குறைய குறையல. நூற்றி எட்டு ரூபா கிலோ.
நானூற்றி நாற்பத்தி எட்டு ரூபா.
நானூற்றி நாற்பத்தி எட்டு ரூபா.
ஆ இது தாஜினுடைய மேஜையில் நடக்கிறதுங்க, அதை சொல்கிறாரு. நானூறுரூவாங்க. விலை மீன் முந்நூறுரூவான்னு விலை மீன் ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்கிறாருங்க.
ஜெயிக்கலாம் பாப்பா கிலோ கூட என்ன தம்பி வேணும்? எத்தனை கிலோ? இதா இதா போடு, இரநூறுவா.
நூற்றி எழுபது ரூபான்னு ஒரு கிலோ போய்க்குது.
நாலு தான் இரநூத்தம்பது ரூபா தானேங்க.
இறால் வருமா இன்னைக்கு? எசனு
வாங்க.
அலாவுதீன் சொல்லுங்க. அலாவுதீன் அவர் மேஜையில் இவர் தான் வந்து ஏலம் விடுறவர்.
பெரிய மார்க்கெட்
இந்த முரல் எவ்வளவு?
முரளு ஹோல்சேல் ரேட்டு முந்நூற்றி நாற்பது ரூபா.
ஆ முந்நூற்றி நாற்பது ரூபா.
ஆமாம், ஹோல்சேல் ரேட்டு நானூற்றி இருபது ரூபா.
இது எவ்வளவு? நானூற்றி இருபது ரூபா. இந்த காலை
அந்த கால ஹோல்சேல் ரேட்டு ஐநூறுரூவா.
ஐநூறுரூவா.
ஆமாம், சில்லறை வியாபாரம் முரளு நானூறுரூவா.
ம் ஆ ஏலம் வந்து உங்கள்கிட்ட எடுக்கலாம். உங்கள் நம்பரை சொல்லிடுங்க.
ஏலம் எடுக்கலாம், ஏலம் வந்து எடுக்கலாம்.
ஆ
ஏலத்துக்கு ரேட்டு இன்றைய ரேட்டு முரளு வந்து நான் முந்நூற்றி நாற்பது ரூபா ஏலத்து ரேட்டு.
சரி,
காலையிட ரேட்டு ஏலத்து ரேட்டு நானூற்றி இருபது ரூபா.
உங்கள் தொலைபேசி என்ன சொல்லுங்கள். உங்கள் தொலைபேசி என்ன சொல்லுங்கள்.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு ஐம்பத்தி ரெண்டு
ஆ ஆ ஆ
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு.
ஆ நாற்பத்தி ரெண்டு.
ஆமாம்,
இறாலு ஹோல்சேல் ரேட்டு இரநூத்தம்பது ரூபாயாங்க.
இந்தா எடுங்க பாப்பா, எடுங்க பாப்பா, உடச்சு பாருங்க.
இந்த நண்டு ஒரு கிலோ நானூறுரூவாயாங்க. கும்பளம் மீன் இரநூறுவாங்க ஒரு கிலோ.
நானூற்றம்பது ரூபா கிழக்கு, நானூற்றம்பது ரூபா கிழக்கு.
மெய்தி மேஜையில் நானூற்றம்பது ரூபா.
இது முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா.
ஏழ்நூறுவா காலை இன்னைக்கு ஐநூற்றம்பது ரூபா.
ஐநூற்றம்பது ரூபா இவர் மேஜையில், மொய்தி மேஜையில்
ஐநூறுரூவா ஐவோவில் ஐநூறுரூவா.
ஐநூறுரூவா ஐவாவல். அடாடா,
ஒரு தட்டி விடுங்க ஒன்று.
செல்ல வர்றேனா பார்க்குறீங்களா? எடுத்துட்டேன் உங்களை. ஆ அதிரை அதிரை நிழல் உங்களையும் எடுத்துட்டேன்.
கெண்டை ஒன்று நானூறுரூவா நானூறுரூவா, அது அப்படியே ஐநூறுரூவா.
நாலு.
ஆ.
எவ்வளோ தரீங்க நீங்கள்?